இந்த உலக மீட்பர் பசிலிக்கா பங்கினுடைய தனிச்சிறப்பு என்ன என்றால்,
எல்லா புதன்கிழமைகளிலும் மதங்களை கடந்து பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் அன்னையின் வழி இறையாசை பெற்று செல்கின்றார்கள்.
trichy உலக மீட்பர் பசிலிக்காவில் புதன்கிழமை என்பது மிகவும் தனிச்சிறப்பான நாள். காரணம், இடைவிடா சகாய அன்னையினுடைய பக்தி முயற்சி. இடைவிடா சகாய அன்னையினுடைய பக்தி முயற்சியானது 1957ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 21ஆம் நாள் அப்பொழுது பங்குத்தந்தையாக பணியாற்றிய ஏ. தாமஸ் அவர்களது முயற்சியால் இரட்சக சபையின் அருள் பணியாளராகிய ஏ.ஜே. பிரான்சிஸ் இவர்களுடைய உதவியோடு துவங்கப்பட்டது. 3550 வாரங்களை கடந்து இன்று இந்த நவநாள் பக்தி முயற்சியானது தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை காலை 5 மணி, 6:15 மணி, 11 மணி, மாலை 6:15 மணி ஆகிய நேரங்களில் திருப்பலியும், திருப்பலியை தொடர்ந்து இடைவிடா சகாய அன்னையினுடைய நவநாள் ஜபமும், அதனைத் தொடர்ந்து நற்கருணை ஆசீரும் நடைபெறும். ஒவ்வொரு புதன்கிழமையும் மாலை 4:15 மணிக்கு இடைவிடா சகாய அன்னையினுடைய நவநாள் ஜபமும் அதனைத் தொடர்ந்து நற்கருணை ஆசீரும் நடைபெறுகின்றது. மாதத்தின் முதல் புதன்கிழமை என்பது கூடுதல் சிறப்பு. காரணம், அனைத்து திருநிகழ்வுகளுக்கு பிறகு மாதாவினுடைய குணமளிக்கும் திரு எண்ணெயானது நெற்றிகளில் பூசப்படுகிறது. மாலை 6:15 மணிக்கு துவங்குகின்ற திருப்பலி மற்றும் திருநிகழ்வுகள் முடிந்த பிறகு இடைவிடா சகாய அன்னையினுடைய படபவனி ஆலயத்தை சுற்றி திருஜபமாலை ஜபித்து கொண்டு ஒவ்வொருவராலும் ஜபம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு புதன்கிழமையும் மதிய வேளையில் அன்னையினுடைய அன்பு பக்தர்களுக்கு அன்பின் விருந்தானது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை 11:15 மணி திருப்பலியானது ஆங்கில திருப்பலியாகவும், திருப்பலிக்கு முன்பாக அன்னையினுடைய நவநாள் ஜபமும் அதனைத் தொடர்ந்து ஆங்கிலத்தில் திருப்பலியும் ஒவ்வொரு ஞாயிறும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.